இந்த வாரம் நாங்க உங்களுக்காக வெபினார் ஹோஸ்ட் பண்ண போறோம். டென் ஏஎம்க்கு ஸ்மால் கேப் செக்மெண்ட் பத்தி டீடைல்டான ஒரு வெபினார். லெவன் ஏஎம் வெபினார்ல நாங்க ஒரு பேட் மார்க்கெட் சைக்கிள்லயும் எப்படி வெல்த் கிரியேட் பண்றதுன்னு பார்ப்போம். டுவெல் பிஎம்க்கு ஒரு கோடீஸ்வரி webinar on micro S I P. இது ஒரு women exclusive webinar, so register பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி எங்க வெபினார்ஸ்க்கு வாங்க.
Buy low sell high or buy high sell low. இன்னைக்கு மார்க்கெட்ல எல்லாரும் என்ன பண்றாங்க? மார்க்கெட் கீழே இறங்க இறங்க வாங்குறாங்களா, அல்லது மார்க்கெட் ஏற ஏற விட்டுட்டு அப்புறம் விரட்டி பிடிச்சி வாங்குறாங்க? ரெண்டுமே நடக்குது இல்ல. ஒரு பக்கம் நீங்க ஹை பிரைஸ்ல வாங்கின ஷேரை இறங்க இறங்க விரட்டி விரட்டி வாங்குறீங்க. இன்னொரு பக்கம் நீங்க லோ பிரைஸ்ல வாங்க தவறின ஷேரை விலை ஏறும் போது விரட்டி விரட்டி வாங்குறீங்க. இந்த விரட்டி விரட்டி வாங்குறதுங்கிறதே ரொம்ப ரிஸ்கியான Business. ஏன்னாக்கா ஒரு பக்கம் நீங்க வாங்க வேண்டிய நேரத்துல வாங்காம விலை ஏறினப்புறம் வாங்கினீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் விலை கொஞ்சம் இறங்கினா கூட உங்களுக்கு கம்ஃபர்ட் இருக்காது, பயம் வந்துடும், தப்பு பண்ணிட்டோமோன்ற ஃபீலிங் வந்துடும், வித்துடலாமா அப்படின்னு கூட தோணும், வருத்தமும் கோபமும் வரும். யார் மேல? உங்க மேலேயே. கீழே இருக்கும்போது வாங்காம எதுக்கு மேல இருக்கும்போது வாங்கி கஷ்டப்படணும் அப்படின்னு. சோ பை லோ அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி என்னைக்குமே சரியான ஸ்ட்ராட்டஜி, ப்ரொவைடட் அது ஆரம்ப கட்டமா இருக்கணும். நீங்க ஆரம்பிக்கிற இடம் லோ பாயிண்டா இருந்ததுனாக்கா அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன். பட் நீங்க ஆரம்பிக்கிற இடம் ஒரு ஹையா இருந்தா அங்க இருந்து நீங்க இறங்க இறங்க பை லோ ஸ்ட்ராட்டஜி பண்ணீங்கன்னாக்கா அது என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் உங்க ஆவரேஜ நீங்க எவ்வளவு குறைக்க ட்ரை பண்ணாலும் நீங்க வாங்குற ஷேர் வந்து அதை விட கீழே போகும். அப்ப என்ன ஆகும்? எவ்வளவு பணத்தை போட்டாலும் உங்க கேபிட்டலை ரிகவர் பண்றதுக்கே சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். அந்த இடத்துலதான் ஹை பாயிண்ட்ல வாங்குறதுங்கிறது எப்பவுமே ரிஸ்கி. ஆரம்ப புள்ளி என்னைக்குமே ஒரு பங்கை வாங்குறதுக்கு ஹை பாயிண்டா இருக்கக்கூடாது. ஹை பாயிண்ட்ல வாங்கிட்டு லோ பாயிண்ட் நோக்கி வாங்கிட்டே போனீங்கன்னா ஒரு அளவு தான் நீங்க வாங்க முடியும், ஒரு கட்டம் வரைக்கும் தான் உங்களால ஆவரேஜ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஆவரேஜ் பண்ண உங்கள்ட்ட பணம் இருக்காது. அப்படியே பணம் இருந்தாலும் அந்த பணம் வேற எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ண உபயோகப்படும். மற்ற இடத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு மெரிட் இருக்கும். ஆனா இந்த இடத்துல நீங்க ஏற்கனவே ஹை ரேட்ல நிறைய வாங்கினதுனால எப்படியாவது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கரையேற்றணும்னு நீங்க நினைப்பீங்க. அப்ப என்ன ஆகும்? நீங்க பணத்தை ஒதுக்கீடு செய்யற விதம் தவறாகிவிடும். எங்க போடணுமோ அங்க போடாம எங்க ஏற்கனவே நீங்க நிறைய பணம் போட்டீங்களோ அங்கேயே தொடர்ந்து நீங்க போட்டுக்கிட்டே இருப்பீங்க.
இப்போ உங்களுடைய போர்ட்போலியோக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பொசிஷன் சைசிங் என்று சொல்லக்கூடிய அந்த யுத்தி தப்பாயிரும். தப்புன்னா ரொம்ப தப்பாயிரும். இப்ப அந்த தப்பை எப்படி சரி பண்றது? பண்ணவே முடியாது. சோ ஒரு தவறான இடத்துல ஒரு பங்கை வாங்க ஆரம்பிச்சுட்டு தொடர்ந்து நீங்க கீழே வர வர வாங்கும்போது உங்க பணம் தேவைக்கு அதிகமா அந்த பங்குல போட்டுறீங்க. அதுக்கப்புறம் மற்ற இடங்கள்ல போடுறதுக்கு உங்ககிட்ட போதுமான பணம் இல்லை. உங்ககிட்ட போதுமான பணம் இல்லாதனால மற்ற பங்குகளை மற்ற வாய்ப்புகளை நீங்க நழுவ விடுறீங்க. அந்த நேரத்துல உங்களுக்கு எப்படியாவது இந்த தவறு நடந்த இடத்துலயே எப்படியாவது போட்ட காசை எடுக்கணும்ன்ற அந்த ஒரு வேகம் உங்களை மேலும் பணம் கிடைக்கும் போதும் அதை தப்பா அலோகேட் பண்ண வைக்குது. வேறஸ் நீங்க லோ பாயிண்ட்ல இருந்து வாங்க ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு போனீங்கன்னா பணம் கிடைக்க கிடைக்க என்னைக்குமே உங்களுடைய ஆவரேஜ் வந்து மார்க்கெட் பிரைஸை விட கம்மியா இருக்கும். அதுவும் நல்ல பங்குல பண்ணீங்கன்னா வெற்றி நிச்சயம். ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டத்துல அந்த பங்கு உங்களுடைய காஸ்ட் பிரைஸோட கணிசமா அதிகமா போயிடும். அதுக்கப்புறம் அது திரும்பியே பார்க்காது உங்களை. வேற ஹை பாயிண்ட்ல இருந்து நீங்க கீழே வர வர வாங்குனீங்கன்னாக்கா நீங்க திரும்ப திரும்ப உங்க காஸ்ட்டை மேல அண்ணாந்து பார்க்கணும். ஐயோ என் காஸ்ட் மேல இருக்க, எப்ப எட்டி வரும் அப்படின்னு. பல தருணங்கள்ல முதலீட்டு தேர்வுகளும் அந்த இடத்துல தப்பாயிருச்சுனாக்கா உங்க காஸ்டே வராது. ஏதோ ஒரு பாயிண்ட்ல நீங்க லாஸ் பண்ண வேண்டி வரும். இன்னொரு பாயிண்ட் இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னாக்கா, இந்த ஹை பிரைஸ்ல இருந்து லோ பிரைஸ் நோக்கி டவுன்வர்ட் ஆவரேஜிங் பண்றதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல், உங்க கேபிட்டல் வேற இடத்துல போடுறதுக்கு வாய்ப்பு இல்லாம போறது மட்டும் இல்லைங்க, பல தருணங்கள்ல நீங்க போட்ட காசை திரும்பி எடுக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு, நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. அதனாலதான் டவுன்வர்ட் ஆவரேஜிங்க பிளைண்டா ஒரு யுக்தியா செய்யாதீங்க. Buy high sell low அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாத ஒரு விஷயம். அப்படி அது நடக்கக்கூடாதுன்னா ஒருவேளை நீங்க ஹையா வாங்கிட்டீங்கன்னா அப்பவே நீங்க வந்து இந்த விலைக்கு கீழே போச்சுன்னா நான் வித்துருவேன்னு ஒரு ஸ்டாப் லாஸை வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும், ஒரு பத்து பர்சன்டோ இருபது பர்சன்டோ கீழே வரும்போது நீங்க வித்து வெளியேறிடுவீங்க. அதுக்கப்புறம் புதுசா ஒரு இடத்துல Buy low sell high ஸ்ட்ராட்டஜியை நீங்க உங்க போர்ட்போலியோல ட்ரை பண்ணி பார்க்க முடியும். அதற்கான வாய்ப்பை நீங்கள் உங்களுக்கே வழங்கிக் கொள்வீர்கள். இன்னைக்கு பல பேர் அந்த வாய்ப்பை தங்களுக்கு வழங்கிக் கொள்வது இல்லை என்பதுதான் வருத்தமான ஒரு விஷயம். இது ஏன் நடக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, ஒரு சில பங்குகள்ல மட்டுமே அவங்களுடைய முழு நாட்டமும் இருக்கிறது. அதனால அந்த பங்குகளையே தொடர்ந்து இறங்க இறங்க வாங்கிக்கிட்டே வராங்க. இறங்க இறங்க வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த பங்கு ஒரு இடத்துல கல்லு போட்ட மாதிரி உட்கார்ந்துருது. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு செய்வதறியாது தவிக்கிறாங்க. ஏன்னா எப்ப ஏறும்னு தெரியாது, என்ன நடந்தா ஏறும்னு தெரியாது, இன்னும் வாங்கலாமா தெரியாது, இன்னும் வாங்கினா எவ்வளவு நாள் வெயிட் பண்ணணும் தெரியாது.
ஆனா இதை அவங்க செய்யாம இருந்தா வேற ஒரு இடத்துல ஃப்ரெஷ்ஷா திங்க் பண்ணி இருந்தாங்கனாக்கா புதுசா ஒரு பங்கை குறைவான நிறுவன மதிப்புல பிப்ரவரி மாச இறுதியிலேயோ மார்ச் மாச பிகினிங்லயோ பார்த்து இருந்தாங்கனாக்கா அந்த பங்கை வாங்கியிருக்கலாம்ல. இப்ப இந்த ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு, உங்க போர்ட்ஃபோலியோ மீண்டு வரவில்லை அப்படிங்கிறதான உண்மை. இது ஏன் நடந்ததுன்னா இந்த பை ஹை ஸ்ட்ராட்டஜினாலதான் வந்தது. அங்கேருந்து டவுன்வர்டு ஆவரேஜ் பண்ணிக்கிட்டே வரீங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல you may be forced to sell low. இது எப்போன்றது நமக்கு தெரியாது. ஆனால் இதை தவிர்ப்பதுதான் உங்களுடைய பிரதான நோக்கமா இருக்கணும். ஓகே, இது வரைக்கும் நடந்து நடந்து போச்சு, இனிமே நீங்க வாங்குற பங்குகள்ல உச்சத்திலிருந்து ஆவரேஜிங் செய்யாதீர்கள். பாட்டம்ல இருந்து வேணா ஆவரேஜ் பண்ணுங்க, பணம் கிடைக்க கிடைக்க. விலை ஏறும்போது நீங்க வாங்கினா அந்த விலையும் உங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கும், ஒரு வேலிடேஷனை கொடுக்கும். ஏற்கனவே கொஞ்சம் லாபம் இருந்தா நீங்க இன்னும் தைரியமா இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ டவுன்வர்ட் ஆவரேஜிங் என்பது பை ஹை செல் லோ ஸ்ட்ராட்டஜியினுடைய இன்னொரு டைமென்ஷன் தான். அந்த டைமென்ஷன் உங்க இன்வெஸ்டிங்குள்ள வரலனாலே நீங்க buy low sell high strategy செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அந்த வாய்ப்புகள் நீங்க இன்னும் தெளிவா பார்க்க ஆரம்பிப்பீங்க. எந்த நிறுவனங்கள்லாம் நிறுவன மதிப்பு கம்மியா இருக்கு நீங்க தேடி போவீங்க. நிறைய நிறுவனங்களை தேடி போகும்போது உங்களுடைய முதலீட்டு பார்வையும் விரியும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹொரைசன் விரியும், உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் நல்லாவே பறந்து விரிந்து இருக்கும். அதனால என்ன ஆகும்னா பெட்டர் கம்பெனிஸை பார்த்து பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணி பெட்டர் ஃபியூச்சரை நோக்கி நீங்க நடை போடுவீர்கள். அந்த வெற்றி நடையில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.